இந்த நூறு பேரும் திமுகவுக்கு கார்னர் கொடுப்பதற்காக தயார் நிலையில் வைக்க இருக்க போற பீரங்கி படம் மாதிரி இருக்கு. கூட்டணி கட்சி வந்துருச்சு. அதிமுக கொடியை விட தவெக கொடி தான் பட்டொலி வீசி பறக்குது பாருன்னு எடப்பாடி என்ன பண்றாரு? விஜயும் முதலமைச்சர் கேட்கிறாரு, நீங்களும் முதலமைச்சர் கேட்குறீங்க, உங்க ரெண்டு பேருக்கு வேண்டாம். அந்த கேரவன் வேனுக்குள்ள ஜனநாயகன் படப்பிடிப்பு குழு இருந்திருக்கு. முதல் ரேஸில் இப்போ vijay தான் டிமாண்டாக இருக்கார். செப்டம்பர் இருபத்தி ஏழு வரை டிமாண்ட். செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு முதலமைச்சர் நாற்காலி மீது பல பேருக்கு கண்ணு. விஜய்க்கு தான் கண்ணுன்னு நமக்கு தெரியும். இப்போ பல பேர் அந்த நாற்காலி மீது நாங்கள் தாங்க முதலமைச்சரை புஷி வந்து ரெவன்யூ மினிஸ்டர் ஆதோ திமுக முதலமைச்சர் வேட்பாளராக udhayanidhi நிறுத்த போறாங்க. ஓகே,
ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய சொந்த காசு செலவு பண்றார்.
இல்லை பக்கத்து வீட்டுக்கார கடன் வாங்கி செலவு பண்றாரு, ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்டு பக்குவமாக காய் நகர்த்த வேண்டிய vijay தட்டு தடுமாறி நிற்கிறார்.
ம்
உங்களுக்கு முதலமைச்சர் வேண்டாம், உங்களுக்கு முதலமைச்சர், நாங்க இருக்கிற பையா. விஜயை ஒத்துக்கிட்டாரு. யார?
வணக்கம் நேயர்களே, நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம். தாவேக்கா என்ன பண்ணுது சார்? இப்ப என்னன்னா நடக்கிற நிகழ்வுகள் ஒவ்வொரு விஷயத்தை அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அது தடங்களா நிக்குது. சரியாக செய்யக்கூடிய அளவுக்கான ஆலோசனைகள் அவர்கள்ட்ட இல்லை, ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. குறிப்பா இந்த சிபிஐ விசாரணை, எஸ்ஐடியை பத்தி அவங்க வேண்டான்னு சொல்றது, எல்லா விஷயங்களுமே தடங்களா இருக்கு சார்.
இது போதிய அரசியல் அனுபவம் இல்லை. ஆனால் இப்ப Tamil Nadu டில் முதலமைச்சர் நாற்காலி என்பது மிக ச எளிதாக போய்விட்டது, சாதாரணமாக போய்விட்டது. நீங்க KARUNANITHI, JAYALALITHA, MGR போன்ற பெரிய ஆளுமைகள் இருந்த அந்த முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகு, எடப்பாடி ஓபிஎஸ் ரெண்டு பேரும் முதலமைச்சர் ஆன பிறகு யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம். நீங்க vijay முதலமைச்சர் ஆகலாம். அந்த ஆசை விஜய்க்கு வந்துருச்சு, எடப்பாடி கூட இருக்கிற வேலுமணிக்கும் வந்துருச்சு.
ம்
காரணம், bjp நிர்மலா சீதாராமனை போட்டு அவர்களுக்கு முதலமைச்சர் ஆசை வந்துருச்சு.
ம்
இப்படி அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு மாநிலம் Tamil Nadu. இப்ப திமுகவை பொறுத்தவரை திமுக முதலமைச்சர் வேட்பாளராக udhayanidhi நிறுத்த போறாங்க இருபத்தி ஆறுல.
இருபத்தி ஆறுல
ஏன்னா அவருக்கு பயிற்சியும் பக்குவமும் வரணும். இப்போ அவங்க ஸ்டாலினுக்கு, ஸ்டாலின் குடும்பத்துக்கு இப்போ அடுத்து முதலமைச்சர் போட்டி கடுமையாக இருக்கு. vijay ஒரு பக்கம், வேலுமணி ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம். இதில் udhayanidhiக்கு அத்தனை அதிகாரத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வலிமை பயிற்சி வேணும். அதற்காக இந்த வர்ற தேர்தலில் udhayanidhi தான் முதலமைச்சர் வேட்பாளர். இந்த சூழல்ல முதல் ரேஸில் இப்போ vijay தான் டிமாண்டாக இருக்கார். செப்டம்பர் இருபத்தேழு வரை டிமாண்ட்.
சார்.
செப்டம்பர் இருபத்தேழுக்கு பிறகு அது கமாண்டாக போச்சு.
ம்
bjp கடிவாளத்தில் இது சிக்கி கொண்ட ஒரு கட்சியாக போயிடுச்சு. இப்போ அடிக்கடி டெல்லிக்கு பறக்க வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. டெல்லியிலிருந்து உத்தரவை கட்டுப்பட வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு. டெல்லியினுடைய தயவு தேவைப்படுகிற நிலைமை விஜய்க்கு வந்துருச்சு.
ம்
ஆளுநர் மாளிகையிலிருந்து யாரோ கட்டளை போடுறாங்க விஜய்க்கு. அந்த கட்டளை எல்லாம் மறுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இப்படியான சூழல். இதுக்கு நடுவில் எடப்பாடி பாஜக கூட்டணியை விட தவெக கூட்டணியை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். அதிமுக தொண்டனுக்கு சலுகையை விட தவெக தொண்டனுக்கு தான் அதிக சலுகை. பெரிய கட்சி வந்துருச்சு, கூட்டணி கட்சி வந்துருச்சு. அதிமுக கொடியை விட தவெக கொடி தான் பட்டொளி வீசி பறக்குது பாருன்னு எடப்பாடி என்ன பண்றாரு, புகழாரம் சூட்டுகிறார்.
கூட்டணிக்கான ஒரு முகாந்திரமா அது இருக்கு, பிள்ளையார் சொல்லின்ற மாதிரியான அர்த்தத்துல அவரு சொல்லிருக்காரு. ஆனால் விரும்புகிறார் அப்படின்றதும்.
ஆமா ஆமா ஆமா. அப்போ இந்த சூழல்ல பக்குவமாக காய் நகர்த்த வேண்டிய vijay தட்டு தடுமாறி நிற்கிறார். இதுவரை புஸ்ஸி ஆனந்திடம் ஆலோசனை கேட்ட vijay இப்ப முதலிடத்துக்கு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டார். ஆதவ் அர்ஜுனா வலிமையான வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு பெரிய ஐடி விங்க வச்சிருக்கார். அதில் Tamil Nadu டில் பெரிய பத்திரிகைகளிலிருந்து நூறு பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த நூறு பேரும் திமுகவுக்கு கார்னர் கொடுப்பதற்காக தயார் நிலையில் வைக்க இருக்க பிறகு பீரங்கி படம் மாதிரி இருக்கு. திமுக எதிர் ட்வீட் போட்டால் அடிச்சு அடிச்சு தூக்கிடுறான். அப்போ இது விஜய்க்கு தேவைப்படுது புஸ்ஸி ஆனந்தை விட. புஸ்ஸி ஆனந்தும் கம்பெனி கணக்கு பிள்ளை வெங்கட்ராமனும் கட்சி கணக்கு பொருளாளராக மாறிட்டாங்க.
ம்
இருந்தாலும் இப்போ டெல்லி அரசியலை செய்யக்கூடிய நபர் ஆதவ் அர்ஜுனா தான். இதை விஜயும் தவிர்க்க முடியல, vijay கட்சியும் தவிர்க்க முடியல. இப்போ முதலாவது இடத்துக்கு யார் வந்துட்டா?
ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனாவும் அவருடைய ஐடி நிறுவனம் வந்துருச்சு. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக வழியாக அதிமுகவிடம் கூட்டி சேருவதை தவிர வேறு வழியே இல்லை.
ம்
எப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பு இருபத்தி ஏழுக்கு பின்புங்கிற நிலைமை வந்துருச்சு. வந்த பிறகு vijay உடைய நிலைமை இப்போ முதலமைச்சர் நாற்காலி, நேரடியாக முதலமைச்சர் நாற்காலி. இந்த பிடிப்பு அது இப்போ கொஞ்சம் தளர்ந்துருச்சு. ஏன் தளர்ந்துருச்சுன்னா, இந்த கரூர் சம்பவத்தை தாண்டி அரசியல் பண்ண முடியல, அரசியல் பண்ணக்கூடிய ஆட்களும் இல்லை. இப்போ எஸ்ஐடியே வேண்டாங்கிறாங்க. அசலா கார்க்கை பொறுத்த வரைக்கும் அசலா காருக்கு அசலாத கார்க்கு JAYALITHA வே சொன்னாலும் கட்டுப்பட மாட்டார். அதனால தான் மதுரையிலிருந்து அவரை எஸ்பியா அங்கிருந்து அவரை தூக்குனாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தலே நடத்த முடியாத நிலைமைக்கு தேர்தல் கம கமிஷனே இருந்தது. அண்ணன் அஞ்சானஞ்சன் அழகிரிக்கு பயந்துட்டு ஆறு மாவட்டங்களை சட்ட ஒழுங்கே கட்டுப்படுத்த முடியல. மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, இப்படி சுற்றி இருக்கிற விருதுநகர் உட்பட அஞ்சு மாவட்டங்களில். அப்போ அஞ்சு மாவட்டங்களை கட்டுப்படுத்துறதுக்கு அசலாக்கார கொண்டு எலெக்ஷன் கமிஷன் நியமிச்சது. திமுகவை அண்ணா திமுகவை நியமிக்கல. அவ்வளோ பெரிய அதிகாரி இப்போ எஸ்ஐடிக்கு விசாரணை அதிகாரி. இவர் வேண்டான்னு டெல்லியில் போய் தடையான வாங்குறாங்க. ஏன்? இப்போ பல ரகசியங்கள் வெளியே வந்துரு vijay பற்றி.
vijay பத்தியா சார்?
ஆ அந்த கேரவன் வேனுக்குள்ள ஜனநாயகன் படப்பிடிப்பு குழு இருந்திருக்கு. ஆ படப்பிடிப்பு நடந்திருக்கு. ஜனநாயகனுடைய சொந்த படம். யாருடைய படம்?
vijay
விஜயுடைய சொந்த படம். ஜெகதீஷ் பழனிசாமி, லலித்குமார் ரெண்டு பேரும் எடுபிடிங்க. ஐநூறு கோடிக்கு ஏது சோர்ஸ்?
சார் அனுமதி இல்லாம அது நடந்திருக்குன்னா அது குற்றம் ஆகும்ல சார்? படப்பிடிப்புக்கு அனுமதி வாங்கணும்ல சார்?
அனுமதியை நாங்கள் வாங்க, நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர், அப்புறம் நாங்கள் யார்கிட்ட போய் அனுமதி வாங்கணும்?
ஓ,
நாங்கள் தாங்க முதலமைச்சரை. புஷி வந்து revenue minister, Aadhav finance minister, Arunraj P W minister. நாங்கள் தான் கேபினட்டே முடிவு பண்ணிட்டோமே. அப்புறம் யார்கிட்ட போய் நாங்கள் முடிவு யார் வாங்கணும்? சினிமாக்காரன் பூரா இப்படி கற்பனை உலகம், கிரியேட்டிவ் தானே. ஆ இதில் நீங்கள் vijay எட்டரை மணிக்கு கரூருக்கு வரேன்னு சொல்லி எட்டரை மணிக்கு வீட்டிலேயே புறப்படுறார்.
ம் ம்
உலகமே பார்த்து. இதெல்லாம் திரைப்பட கூட்டம் சேர்த்துவதற்கு ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக நாற்பத்தி ஒரு உயிர் பழிவாங்கப்பட்டிருக்கிற செய்தியை அசராத காருக்கு என்ன பண்ணுவார்? நீதிமன்றத்தில் கொண்டு கொடுத்துருவார். இது நீங்கள் உங்கள் மடியில் வந்து கனமே இல்லைன்னா நீங்கள் வழியில் பயமே இல்லை.
பயம் இல்லை,
ஆனால் மடியில் நிறைய கனம் இருந்ததுன்னா வழியில் பயப்பட ஆகணும்.
கனம் இருக்கு.
நீங்கள் ஏன் உச்ச நீதிமன்றத்தில் போய் தடையான வாங்குறீங்க? அசராத காருக்கு உள்ளே வரக்கூடாது, அசரா காருக்கு வரக்கூடாது, விசாரிக்கக்கூடாது. அப்போ அவர் இப்போ மதியழகனை அரெஸ்ட் பண்ணி பொசிஷன் எடுத்துட்டார். இப்போ மதியழகனா கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தைய போயிருக்கார்.
ம்
யார்? புஸ்ஸி. கூட்டம் நடத்துறதா, ஷூட்டிங் நடத்துறதா, இந்த இதெல்லாமே யாருக்கு தெரியும்?
ம்
மதியழகனுக்கு தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்பு ஆய்வு செய்த புஸ்ஸிட்ட vijay சொல்லி அனுப்பியிருப்பார், இது ஒரு ஷூட்டிங், ஜனநாயகன் ஷூட்டிங், மக்களெல்லாம் ரசிகர்கள், நாலு பக்கம் கேமரா இருக்கும். நீங்கள் அந்த கேரவன் வேனுடைய சுவிட்சையே அணைக்கப்பட்டது. ஆ அப்போ இதெல்லாமே அசராத காருக்கு அசரா காருக்கு என்ன பண்ணுவார்? நீதிமன்றத்தில் கொடுத்தாருன்னா விஜயுடைய சோழி முடித்து வைக்கப்படும்.
சார், இப்போ திமுக மேல வைக்கப்படக்கூடிய சந்தேக கேள்விகள் அதுக்கு எல்லாமே இந்த கேமரால எதுவுமே எவிடன்ஸே கிடையாது. முழுக்க முழுக்க vijay அவர்கள் செய்த தவறு தான். திமுக அரசோ காவல்துறையோ பாதுகாப்பு குறைபாடோ அப்படின்றது எதுவுமே இல்லைன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அதாவது பாதுகாப்பு குறைபாடு என்பது ஒரு பொருட்டே அல்ல. இத்தனை கூட்டம் நடந்ததே இல்லையா?
ம்
ஆ விக்கிரவாண்டி கூட்டமே அசராக்காருக்கு தான் கட்டுப்பாடு தான். அவரை I G, south zone I G, sorry north zone I G, அவர் தான் அதை பாதுகாப்பு ஏற்பாடு. இங்கே தண்ணி வைக்கணும், இங்கே கூட்டம் விடணும், இங்கே இடம் விடணும், இங்கே சேர் போடணும், கூட்டம் அப்படியே வெளியேறுவதற்கு எல்லாம் சொன்னதே அசராக்காருக்கு தான். இப்போ அதே வேலையை ஏன் மத்திய மண்டல ஐஜிகிட்ட ஏன் ஆலோசனை கேட்கல? இது இது இவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா ஷூட்டிங்கான கூட்டம் தான் வேலுச்சாமிபுரம், கரூர். இது இப்போ தான் உண்மை ஒவ்வொன்றா வெளியே வருது. இப்படி வருகிற பொழுது இவர் விசாரிக்க கூடாதுன்னு போகும்போது என்ன சந்தேகம் அதிகமாகுது.
ம்
நீங்கள் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த நாற்பத்தி ஒரு பேர் சார்பாக சிபிஐ விசாரிக்கணும்னு போகிறாங்க. சிபிஐ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? இறந்து போன குடும்பத்தில் யாராவது ரத்த சொந்தம் ஒருத்தர் கேளுங்க, யாதான் நியாயம்னு.
ம்
ஆதவர்ஜுனா ஒரு இறந்து போன ஒன்பது வயசு குழந்தையுடைய அப்பா கொண்டு நிறுத்துறாரு. அவங்க அம்மா சொல்லி என்னை விட்டுட்டு போய் பத்து வருஷம் ஆச்சு, அவரை இப்போ தாங்க டிவியில் பார்க்குறாங்க. ஆ செட்டிங்ஸு எல்லா புஷ் ஆதவர்ஜுனா எல்லாமே பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலான்னு.
செட்டிங் உண்மையா நாற்பத்தோரு பேரோட மரணம் அடைந்தவர்கள் குடும்பத்துல கூப்பிட்டுருந்தாலும் அவங்களே வந்திருப்பாங்களே சார். பண உதவி மற்ற சட்ட உதவியை நாங்க பண்றோம், நீங்க வந்து வழக்க மட்டும் தொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாலே சொல்லுவோம். இதுக்கு செட்டிங் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையா சார்?
அப்ப ஏன் அப்போ அவங்க அப்பா சொல்றாரு பொய்யா?
ஏன் இந்த மாதிரி ரூட் எடுக்கிறாங்கன்றது கேள்வி சந்தேக கேள்வியா வருது.
இல்லை, அவங்க ரூட்டே அதுதானே, கள்ளலாட்டி ரூட்டு தானே அது பூராமே. ஆ அவங்க மாமனார் மேலே இரநூறு கேஸ் இருக்கு.
ம் ம்
அந்த பணம் தானே பூந்து விளையாடுது. இவர் சாதாரண ஜிம் ட்ரைனர் தானே, இவருக்கு ஏது கோடி?
ம்
இப்போ விஜய்க்காக கோடிக்கணக்காக செலவு பண்றாரு. எதுக்கு?
ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய சொந்த காசு செலவு பண்றார்.
இல்லை பக்கத்து வீட்டுக்கார கடன் வாங்கி செலவு பண்றாரு, ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்டு.
ம்
விஜயுடைய அத்தனை கூட்டங்களும் ஆதவ் அர்ஜுனா தாங்க ஃபைனான்ஸு. எங்க விக்கிரவாண்டி கூட்டம், மதுரை கூட்டம் எல்லாருக்குமே. ஆ எனக்கு தெரிஞ்சு மாதம் ஐடி விங்குக்கு மட்டும் பல கோடி செலவு பண்றாரு.
ஸோ அதுக்கான ஆதாயமா அவர் ஏதோ எதிர்பார்ப்பார்.
அவர் லாட்டரியாக கொண்டு வரணும் எதிர்பார்ப்பார்.
மீண்டும் தமிழகத்தில்
ஆ லாட்டரி கொண்டு வரணும், இல்லைன்னா துணை முதலமைச்சர் கேட்பார், இல்லை ரெவன்யூ மினிஸ்டர் கேட்பார். இப்போ இது இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ். இது அரசியல். திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே மார்க்கெட்டிங் அரசியல் தான் பண்ணாங்க. அதை இப்போ vijay பண்ண ஆரம்பிச்சிட்டார். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ எடுக்கலாம் திருப்பி. இவன் வந்து ஐநூறுரூவா அதை காக்கா பிரியாணி குவார்டர் ஓல்டு மங்கு குவார்டர் ஆள் தானே நம்ம தமிழை.
ம்
அப்போது ஆதவ் அர்ஜுனா அள்ளி அள்ளி பல கோடிகளை இறைக்கிறார்.
ம்
இப்படி இறைச்சு எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகுது. போலி தகப்பன் போலி சாட்சி, போலி ரத்த உறவுன்னு எக்ஸ்போஸ் ஆகுது. அப்போ இதெல்லாமே விஜய்க்கு பின்னடைவான பிறகு அவர் முழுமையாக போய் சேர்ந்த இடம் bjp. என்ன, bjp தான் திமுகவிடமிருந்து தன்னை காப்பாற்ற முடியும் நம்புறார். அப்போ ஆர்எஸ்எஸ் ஆட்கள் ஆளுநர் மாளிகை வழியாக vijay இதை தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்
அமித்ஷாட்ட பேச சொல்றாங்க, நிர்மலா சீதாராமன், இப்படி பல பாஜக தலைமையோடு vijay தொடர்புக்கு போறார். தொடர்புக்கு போனால் என்டிஏ கூட்டணியில் இணைவது பற்றியும் பேச்சு நடக்குது. தனியாக நிற்க வேண்டாம், நீங்கள் என்டிஏ கூட்டணியில் வந்து அதிமுக கூட்டணியோடு சேர்ந்து நீங்கள் தேர்தல் நில்லுங்க, இந்த இந்த பேச்சுவார்த்தை. இப்போ டெல்லியிலிருந்து வந்த பாண்டேன்னு ஒரு மேலிட பிரதி என்ன சொல்றாரு, விஜயும் முதலமைச்சர் கேட்குறாரு, நீங்களும் முதலமைச்சர் கேட்குறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு வேண்டாம், இந்த கொ குரங்கு ஆப்பம் பங்குன கதையா நாங்கள் முதலமைச்சர் ஆகிறோம் இப்படின்னு ஒரு டிமாண்டு கூட பாஜக வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இது அவங்களுக்கான சான்ஸா எடுத்துக்கிறாங்க.
ஆ இப்போ விஜயே முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார்.
ம்
அப்போ பாஜக சொல்றதான் கேட்பாரு தவிர எடப்பாடி சொல்றதை கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டார். ம்
இதுக்கு நடுவில் பாஜக என்ன பண்ணுது, அதிமுகவுக்குள்ளேயே ஒரு பாஜகவை உருவாக்கி வச்சிருக்கு வேலுமணி. வேலுமணி கட்டுப்பாட்டில் முழு அதிமுக I T wing, Rajsathya, Velumani, Thangamani அமைச்சர்கள் பூரா அத்தனை பேரும் நீங்க வேலுமணி கட்டுப்பாட்டில் இருக்காங்க. வேலுமணி யார் கட்டுப்பாட்டில் இருக்காரு?
பாஜக.
பாஜக கட்டுப்பாட்டில். இப்போ எடப்பாடி பையன் மிதுனும் மச்சான் வெங்கடேஷுமே எடப்பா எடப்பாடி கண்ட்ரோல் இல்லை, வேலுமணி கண்ட்ரோலில் இருக்காங்க.
ம்
அப்போ எடப்பாடி எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்?
ஏன் சார் இந்த அளவுக்கு நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் சார்?
வேலுமணியுடைய பல லட்சம் கோடி பணம், அவரு முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுவார்.
ஓ, முதலமைச்சராக எஸ்பி வேலுமணி.
ஆ இப்போ எடப்பாடிய எடப்பாடி தொகுதியிலே தோற்கடிக்கப்பட போறார். நீங்க பார்த்திபனை கொண்டு போய் எடப்பாடி தொகுதியில திமுக வேட்பாளர் நிறுத்த போறாங்க. எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி ஏத்து யாரு?
பார்த்திபன்.
சேலம் பார்த்திபன். அவரு விஜயகாந்த் கட்சிக்கு போனாரு, பாமக இருந்தார், பல கட்சி பார்த்திபன் திமுகவுக்கு போனாரு, அதிமுக எல்லாம் இப்போ கடைசியில் எங்க இருக்காரு? எடப்பாடி எழுது. இது பைனான்ஸ் யாரு? வேலுமணி.
ம்
யார யார வேலுமணியுடைய திட்டம் என்னன்னா, எடப்பாடி தொகுதி எடப்பாடி தோற்று போ தோற்கடிக்கப்பட்டால் முதலமைச்சர் நாற்காலி தனக்கு எளி எளிதாக கிடைச்சிரும். இப்படி முதலமைச்சர் நாற்காலி மீது பல பேருக்கு கண்ணு. விஜய்க்கு தான் கண்ணுன்னு நமக்கு தெரியும். இப்போ பல பேர் அந்த நாற்காலி மீது கண்ணு வச்சிருக்காங்க.
கூடவே இருக்காரு சார் எடப்பாடி கே பழனிசாமி. இவர் பண்றதெல்லாம் அவருக்கு தெரியுமா?
தெரியாத அவ ஏன்னா அதாவது தெரிஞ்ச ஒன்றும் பண்ண முடியல.
தெரிஞ்சும் அமைதியா இருக்காரா?
ஏன்னா எடப்பாடியினுடைய அத்தனை ரகசியங்களும் அத்தனை முதலீடுகளும் வேலுமணி தான் இருக்கு. ஏவிஆர் ஜுவல்லரின்னு இப்போ Tamil Nadu முழுக்க இருக்கிற அத்தனை ஜுவல்லரிகளையும் இப்போ அவர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ ஹோட்டல் தொழில், ஸ்கிராப்பு தொழில், குவாரி, துபாயில் கோல்டு பிஸ்னஸ்ஸு, சதக் ஜலால், இந்த உபிஎஸ் நிறுவனம், குப்பை எழுகிற நிறுவனம் சதக் ஜலால், இப்படி பல லட்சம் கோடிகளை வைத்து வைத்துக்கொண்டு எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலிக்கு நாமும் அமர் சில காலமாவது அமரணும்னு நினைக்கிறார்.
ம் இப்ப இருக்கிற கட்டமைப்புல சார் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நல்லா இருக்காரு, அவர் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு, எந்த பிரச்சனையும் இல்லைன்ற நிலையில இருக்கும்போது எஸ்பி வேலுமணி அவர்கள் முதலமைச்சராக வருகிறார் அப்படின்னா அப்போ ஒரு துரோகம் செய்து விட்டார்ன்றது அவருக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமா இல்லை. கட்சியிலேயே அவருக்கு எதிராக எடப்பாடி கே பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் இன்னும் நடுநிலையா இருக்கக்கூடியவர்கள்லாம் எஸ்பி வேலுமணிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல?
இல்லை, அது பாஜக இதில் தலையிடும். அவருக்கு நெருக்கடி ஏற்படுகிற பொழுது எட எடப்பாடி நேரடியாக பாஜகவை எதிர்ப்பார். எதிர்க்கிற பொழுது எதிர்க்காத ஆட்கள் ஒரு குழுவை உருவாக்கணும்னு பாஜகவுக்கு, அதான் வேலுமணி ஆட்கள். வேலுமணிக்கு நீங்கள் ஒரு எம்எல்ஏவுக்கு எடப்பாடி அஞ்சு கோடி கொடுத்தாருன்னா பத்து கோடி கொடுப்பார் வேலுமணி. ஆ ஐயாயிரம் கோடி பணத்தை நீங்கள் ஒரே நாளில் புரட்டக்கூடிய அளவுக்கு பெரிய தொழில் சாம்ராஜ்யங்களை அமைச்சிருக்கார். கீதம் ஹோட்டல் பூரா அவருடைய த அண்ணா அன்பரசு தான் பார்க்குறாரு. Gold market, A V R jewellery, bakery தொழில், என்னென்ன தொழில் இருக்கா அத்தனையிலும் இன்வெஸ்ட்மெண்ட். ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஒன்றரை லட்சம் கோடிக்கு வெளிநாடு கடன் வந்தது. அந்த ஒன்றரை லட்சம் கோடி அப்படியே துபாய் போயிடுச்சு.
ம்
ஆ எப்படி ஒரே பில்லு எவ்வளவு? ஒன்றரை லட்சம் கோடி. அந்த பணம் உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருந்தா அதிமுக தொண்டை சேர்மனா, பேரூராட்சி தலைவராக, ஊராட்சி தலைவராக வந்திருப்பான். அவன் கட்சியை காப்பாற்றிருப்பான். அப்போது ஒன்றரை லட்சம் கோடி திருடுவதற்காக ஆட்சியே போச்சு. அவன் கீழ்படுத்த வேலையே செய்யல. இருபத்தி ஒன்று தேர்தல். இது காரணம் வேலுமணி சொன்னதை அப்படியே எடப்பாடி கேட்டார். இப்போ வேலுமணி கட்டுப்பாட்டில் அனைத்து அமைச்சர்களும் வர்றதுக்கு அதான் காரணம்.
நம்பிக்கை துரோகம் இல்லையா சார்?
இதெல்லாம் சாதாரணம். இது மிக சாதாரணம். JAYALALITHA வுக்கு சசிகலா செய்தார், சசிகலாவுக்கு எடப்பாடி செய்தார், எடப்பாடிக்கு வேலுமணி செய்வார், வேலுமணிக்கு தங்கமணி செய்வார்.
ம்
இதுதான் அரசியல். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து இப்போ கொஞ்சம் இறங்கி வந்திருக்கார். பாஜகவிடம் மாட்டிக்கொண்ட பிறகு தன்னை காப்பாற்றி கொண்டு கட்சியை காப்பாற்றணும். அதுக்கு பாஜக எதை சொல்லுகிறதோ அதை கேட்க வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார்.
சார், இப்போ சீட் ஷேரிங் அப்படின்றது வரும்போது என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது பாஜக கூட்டணிக்கு கொடுக்கப்படக்கூடிய சீட்ல இருந்து விஜய்க்கு சீட் கொடுக்கப்படுமா, அல்லது அதிமுக தன்னுடைய கூட்டணியாக விஜய் தாவேக்காவா வைத்துக் கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அதிமுக தவெக கூட்டணியா இல்ல பாஜக கூட்டணியில் தாவேக்காவா, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்? எப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ இப்போ அது என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணியில் அதிமுக, பாஜக, தவெக, பாமக போன்ற கட்சிகள், உதிரி கட்சிகள், இந்த ஜான் பாண்டி, கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இது இது எடப்பாடிக்கு நூற்றம்பது சீட்டை எடுத்துக்குவார். முப்பத்தி எண்பத்தி நாலு சீட்டை பாஜகட்டே கொடுத்துருவார். பாஜக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தா சத்தம் போடாம வாங்கிக்குவாங்க.
ம்
எடப்பாடி கொடுத்தா சத்தம் சவுண்டு பெருசாகும்.
ஓகே, இது diplomatic move.
Diplomatic move. இதுதான் எடப்பாடிக்கு தூக்கத்தில் கூட நூற்றி பதினெட்டு தான் ஞாபகம் வருது.
ம்
நூற்றி பதினெட்டு சீட் ஜெயிச்சா சிஎம் ஆயிடலாம். அப்போ நூற்றம்பது இருந்தால் தான் நூற்றி பதினெட்டு ஜெயிக்க முடியும். இதில் கராராக இருக்கார். ஆனால் பாஜக இப்போ வேலுமணியை வச்சு மிரட்டி எப்படி தவெக செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்னாடி பின்னாடி மாதிரி இப்போ அதிமுகவுக்குள்ள ஒரு பாஜக க கைக்கு போவதற்கான ஒரு மூவ் அதான் இப்போ வந்து வந்து போன பாண்டே மேலிட பார்வையாளர் முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர் யாரையுமே சொல்லாதீங்க.
ம்
vijay முதலமைச்சர் கேட்கிறாரு, நீங்களும் கேட்குறீங்க, யாருக்கு யார் எடுத்துக்கொள்வது? இந்த கூட்டணி முதல்ல அமையணும். இந்த கூட்டணி முதல்ல உருவாகிறதுக்கு முன்பே உடஞ்சி போயிடக்கூடாது.
ம்
அதனால அமைதியா இருங்க. குரங்கு அப்பா பங்குன கதை தெரியுமா?
ம்
ஆ, உங்களுக்கு முதலமைச்சர் வேண்டாம், உங்களுக்கு முதலமைச்சர், நாங்க இருக்கிறோம் ஐயா. விஜயை ஒத்துக்கிட்டாரு. யார?
இது பாஜகவோட டிப்ளமேட்டிக்.
பாஜக டிப்ளமேட் நிர்மலா சீதாராமன் முதலமைச்சரா யாரும் எதுவும் பேச மாட்டான். ஆ,
சார், நீங்க நீங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க சார், பாஜக முழுமையாக எடப்பாடி கே பழனிசாமி பேச்சை தான் கேட்கும், எடப்பாடி கே பழனிசாமி தான் இந்த கூட்டணியுடைய தலைவர், எதிர்த்து பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்தை நீங்க முதலே பேசி, இப்போ அப்படியே மாறுது அப்படின்னா எடப்பாடி கே பழனிசாமி எந்த இடத்துல சறுக்குனாரு? அவர் ஏன் இந்த அளவுக்கு பாஜக எதிர் மேல ஏறி போகுதுன்னா அதுக்கு என்ன காரணம்?
தவெக இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது. தவெக பாஜக கட்டுப்பாட்டில். அப்போ முதல்ல பாஜக ADMK நம்பிட்டு இருந்தது. பாஜக அதிமுக இரண்டு பேர் யாரை நம்புறாங்க?
தவெக.
தவெக. தவெக வந்து அதிமுக கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கு பாஜகவுக்கு டெல்லிக்கு போய் தான் சென்னைக்கு வருவார்.
ம்
விமானம் டெல்லிக்கு போய் டெல்லியிலிருந்து தான் சென்னையில தரையிறங்கும். அப்போ vijay முழுக்க யார் கட்டுப்பாட்டில் இருப்பார்? பாஜக கட்டுப்பாட்டில் தான். இப்போ இப்போ செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பின்னாடி பாஜக இப்போ தவெகவை க க கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு எடப்பாடிக்கு டிமாண்ட் போடுது. முதல்ல எடப்பாடி டிமாண்ட் போட்டார். ஏன்னா பாஜக அதிமுக மேஜர் பார்ட்னர் யாரு? ADMK.
ம்
இப்போ அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காங்க. ஆனால் இந்த அறுபத்தி ஆறு எம்எல்ஏ வச்சு வைத்துக்கொண்டு திமுக வைத்து ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
அதனால எப்படியோ விஜய கெஞ்சி கூத்தாடிலாம் பார்த்தாங்க, அவர் வரல. இப்போ வராமலே இப்போ எங்கே போய் விழுந்துட்டாரு?
பந்தாக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு சார். இப்போ விமர்சனம் அப்படின்னு வைக்கும்போது vijay அவர்கள் கடுமையான விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. தமிழகத்துல திமுகவை எதிர்த்தாரு, அதே போல மத்தியில பாஜக எதிர்த்தாரு, நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். இவ்வளவு தூரம் விமர்சிச்சுட்டு இவ்வளவு தூரம் பேசிட்டு மீண்டும் பாஜக கிட்டேயே போனார் அப்படின்னா அவருடைய தனிப்பட்ட விஜயினுடைய தனிப்பட்ட அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கணும் இல்ல? கொள்கைக்காக நீங்க வந்து இப்படி பேசுனீங்க, நிறைய கருத்துக்களை முன் வச்சீங்க, ஆனா நீங்க அங்கேயே போய் சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்துக்கு அவர் இடம் கொடுப்பாரா?
இப்போ அவர் சிறையில் ஒரு ஆறு மாத கால சிறைன்னா தேர்தலே முடிஞ்சு போகும், வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதை தடுத்தது CONGRESS உம் பாஜகவும் தான். திமுகவுக்கு நீங்க என்ன விஜயுடைய அந்த கேரவன் டிரைவரை கூட கைது பண்ண முடியலையே.
எஃப் எஃப்ஐஆர்லயே பேர் இல்ல, vijay எல்லாம் ஒண்ணுமே இல்ல, பண்ணவே முடியாதுன்ற கருத்துக்கள் சொல்லப்படும் போது vijay கைது ஆறு மாசம் சிறை அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான சிந்தனையா இருக்கா, இல்ல அதுக்கு பின்புலத்துல வேலை பார்த்திருக்காங்களா?
vijay கைது பண்ண ரெண்டாவது இருக்கட்டுங்க. இல்லைங்க, இல்லை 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 நான் என்ன கேட்க, நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு யார் முழு காரணம்? யார் அந்த கட்சியுடைய தலைவர்? யார் தலைவரை பார்க்க தான் வந்து செத்தான்? இல்லை புஷியானந்த பார்க்க வந்தாங்களா யாராவது? இல்லை ஆதவ அர்ஜுனா பார்க்க வந்தாங்களா? அந்த கூட்டம் யாரை பார்க்க வந்தது?
விஜயை பார்க்க வந்தது.
அப்போ அந்த மரணத்துக்கு யார் காரணம்? ஆ, vijay தான் காரணம். vijay திட்டமிட்டு அந்த கூட்டத்தை கூட்டுனாருன்னு சொல்றாங்க. இப்போ எஸ்ஐடி என்ன சொல்ல போறான்? ஷூட்டிங் நடந்தது, கேம படப்பிடிப்பு குழு அந்த கேரன் வேனுக்குழு இருந்தது, அது சொன்னா முடிஞ்சு போச்சா?
ம்
அப்போ இந்த கூட்டம் திட்டமிட்டு இந்த மரணமே, மரணத்துக்கான குற்றவாளி vijay தான். அருணா ஜெகதீசன் சொல்றாங்க, ஒரு ஒரு கமிட்டி vijay பார்த்த கூட்டத்தை போல பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கலாம்.
ம்
ஆ, ஒரே இடத்துல சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பத்தாயிரம் பேர் குறைஞ்சிருப்போம் அந்த மாதிரி சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க சார்.
அப்போ அப்போ நீ ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு அதை கூட்டத்தை கூட்டிங்களான்னு இப்போ எஸ்ஐடி கேட்க கேட்பான்ல.
சார் நீங்க புதிய குற்றச்சாட்டு பண்ணிருக்கீங்க. ஆனா நடந்த போதே vijay அவர்களுடைய விளக்கத்திலேயே வந்து ஐந்து மாவட்டங்கள்ல நான் நடத்தினேன், இதுக்கு முன்னாடி ஐந்து நடந்து ஐந்து இடங்கள் நடத்தினேன், எங்கேயுமே நடக்கல, இங்க மட்டும் நடந்திருக்குன்னா என்ன காரணம்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வச்சிருந்தாரு. அவர் மேலையும் நிறைய சந்தேக கணைகள், எக்ஸ் வலைதளத்துல கத்தி எடுத்து கிழிச்சாங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து ஆதாரம் இல்ல, பட் கருத்துக்கள் சொல்லப்பட்டது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஏதோ செய்திருப்பாருன்ற சந்தேக கணைகள் இருக்கு. இப்போ அதுக்கான பதிலா என்ன இருக்கு? அப்ப அவர் செந்தில் பாலாஜி ஒண்ணுமே பண்ணல, அவர் நிரபராதி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி மீது இந்த குற்றச்சாட்டை சுமத்துவது, செந்தில் பாலாஜி கரூரில் ஒரு ஃபெமிலியர், பத்து ரூபா பாலாஜி எதை வேணாலும் செய்வார். திமுகவுடைய நாலு செந்தில் பாலாஜியில் முக்கியமான பாலாஜி அவர் தான். நேரு, வேவா வேலு, மதுரை மூர்த்தி, செந்தில் பாலாஜி, நாலு பேர் தான் திமுகவுடைய ஃபோர்த்து பில்லர். திமுகவை இவங்க நம்பித்தான் நிற்கிது. அப்போ கரூர் நடந்ததுனால செந்தில் பாலாஜியை நீங்கள் அதை கோத்து விடுறீங்க.
ம்
செந்தில் செந்தில் பாலாஜியோட ரோல் அங்கே ஒன்றுமே இல்லை. எல்லா ரோலுமே செந்தில் பாலாஜி செய்ய வேண்டிய வேலைகளையே இவங்க தான் செஞ்சுட்டாங்களே. யாரு? தாவேக்காவாக பண்ணிட்டாங்க. மின்சாரத்தை கட் பண்ண சொன்னாங்க, கட் பண்ணியாச்சு. ஜென்ரேட்டர் வைக்க சொன்னாங்க, ஜென்ரேட்டர் வச்சாச்சு. எல்லாமே பத்தாயிரம் பேர் தாங்க கூடுவோன்னு இப்போ தவெக மாவட்ட செயலர் எஸ்ஐடி இப்போ ரெண்டு நாள் கெஸ்ட் எடுத்துட்டான். மதியழகன், ஆ மதியழகனும் புஷி ஆனந்து அந்த பகுதியை பூரா ஆய்வு செஞ்சு பார்த்துருக்காங்க. எப்போ? கூட்டத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ம்
அப்போ இந்த இந்த செய்தியெல்லாம் மதியழகன் ஏதாவது சொல்லுவார். மதியழகன் சொன்னார் ஆ விசாரணையில்
விசாரணையில விசாரணையில சார் ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு ஒன்று வந்தது. அதாவது மதியம் பன்னிரெண்டரை மணிக்கு திமுக நிர்வாகி ஒருத்தர் கும்பமேளா போல ஏதோ ஒரு அசம்பாவிதம் கரூர்ல நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு பதிவை போட்டு சொல்லியிருந்தார். இது பேசு பொருளா இருக்கு சார். அப்ப செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரியான சந்தேக கணைகளுக்கு கூடுதல் ஆதாரமா இது எடுக்கிறது இல்லை சார். அப்ப அவர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றதை இப்ப எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்லைங்க. இப்போ அவ இன்னைக்கு சமூக வலைதளம் வந்துருச்சு.
ஆமா, அதான் ஆமா, எடுத்துக்க முடியாது,
என்ன என்ன பண்ணாரு நீங்க ஆதாரபூர்வமா செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி செஞ்சாருன்னு நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நிரூபிக்கணும்ல.
நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்.
கத்தியில் குத்துனா, கடப்பால் குத்துனா, அதை வச்சா இதை வச்சா, சும்மா ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளுக்கு
அந்த சந்தேகத்துக்காக தான் சார் இவங்க சிபிஐக்கு போறாங்க. நீங்க நீங்க உங்களுடைய காவல்துறை, உங்களுடைய ஒரு நபர் தனிநபர் ஆணையம்னா உண்மை வெளிவராதுன்றதை அந்த எடுத்துக்கிட்டு தான் அவங்க சிபிஐக்கு போறாங்க.
ஆ
அதுக்கு கூடுதல் பலம் சேர்ப்பதற்காக தான் மத்திய அரசு கிட்ட அவங்க போறாங்க அப்படின்ற ஒரு பார்வை vijay தரப்புல இல்ல பொதுமக்கள் தரப்புல இருந்தும் வைக்கப்படுதுல சார்.
இல்லைங்க, அதாவது செந்தில் பாலாஜி இதைத்தான் பண்ணாரு நிரூபிக்கிறதுக்கு சிபிஐலாம் வர வேண்டியதில்லை.
ம்
அந்த கூட்டத்தை என்ன நடந்ததுன்னா பப்ளிக்கே சொல்லிட்டு போயிடுவான். ஒரு ஐம்பது பேர் தடியோடு இருந்தான், ஐம்பது பேர் குண்டன் குண்டன் இருந்தான், ஐம்பது பேர் கத்தி கடப்பாறை வச்சிருந்தான். இது பக்கத்தால் இருக்க வீடியோ வீடியோ எடுத்து அடிச்சிருவான்.
ம்
இன்னைக்கு எல்லாருமே நீங்கள் சேட்டலைட் வச்சிருக்கான், எல்லாருமே இந்த ஃபோனே சேட்டலைட்டோட தொடர்புல தான் இருக்கு. அப்படிலாம் நீங்கள் எதையுமே மறைக்க முடியாது இந்த விஞ்ஞான உலகத்தில். ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ பார்த்துடலாம்.
ம்
ஆ அப்போ ஒருவர் ஒரு மீது பழி போடுவது என்பது நீங்கள் எந்த விதமான அடித்தள அடிப்படை ஆதாரமே இல்லாமல் ஒருத்தரை பழி பழி போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், இன்னொரு இன்னொரு பார்வையில் முன் வச்ச அப்படின்னா, தவெக தனிப்பா தனியா நின்னுச்சு ஜெயிச்சுது அப்படின்னா அது எவ்வளவு சீட்டு வருதோ அதன் பிறகு எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு பாஜகவுக்கு ஆதரவு அப்படின்ற நிலைப்பாடு எடுத்துச்சுன்னா தவெகவுக்கு இன்னும் கூடுதல் பலமா இருக்குமே சார். அதாவது அவங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம், ஆனா நீங்க எவ்வளவு சீட் பெற்றாலும் அதை எங்களுக்கு தான் ஆதரவா கொடுக்கணும்னு சொல்லி பாஜக நினைச்சது அப்படின்னா அது இன்னமும் அதிகப்படியான நம்பிக்கையை கொடுக்கும் இல்லைங்களா, வெற்றியை கொடுக்கும். தவெகவுக்கும் இவங்க மாத்தி பேசிட்டாங்க, கொள்கை கரெக்டா இருந்திருக்காங்க, தனியா இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் அவங்க தனியா நின்றுருக்காங்க பாருன்ற ஒரு நம்பிக்கை இன்னும் அதிக கூட்டல சார். அதை அந்த மூவ் எடுக்க மாட்டாரா vijay?
இல்லை, விஜய்க்கு நல்லா தெரியும் தனியாக நின்று ஜெயிக்க முடியாது, தனியாக நின்னா என்டிஏ கூட்டணி ஜெயிக்க முடியாது.
ம்
இது விஜய்க்கும் தெரியும், எடப்பாடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். திமுக ஈஸியாக ஜெயிச்சிடும். திமுக நீங்கள் விஜய்யும் அதிமுக ரெண்டும் அப்பா பாஜக மூன்றும் ஒன்றாக சேர்ந்தால் தான் திமுகவை எதிர்க்க முடியும் என்பதுதான் சூத்திரம்.
பாஜக
தனித்து நின்றால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததாகத்தான் சூழல் வரும். அப்போ இப்படி தவெக தனியாக நிற்கும்? தவெகவுக்கு ஒரு ஐம்பது எம்எல்ஏவாவது வேணும். தனிச்சு நின்று ஒன்றும் வரலைன்னா அதோட பா பாஜகவும் கழட்டி விட்டுரும். பாஜகவும் ஆட்சிக்கு வர திமுக மேலும் நெருக்கடி கொடுக்கும்.
ஆமா,
அப்போ பாஜக போனால் நீ என்ன நாங்கள் இந்த கூட்டணி தோற்று போகிற நீ தானே காரணம், உன்னை பழி வாங்கியே தீரணும்.
கோபம்.
ஆ சிபிஐயும் நெருக்கும், எஸ்ஐடி நெருக்கும். vijay அப்போ புஷியானது மாதிரி புஷியானது வீரப்பன் காட்டில், அடுத்து வன்னி காட்டில் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் அந்தமான். அப்போ vijay அந்தமான் காட்டுக்கு போகிறத தவிர வழி இல்லை. அப்போ இந்த சூழல்ல விஜயை பொறுத்த வரைக்கும் vijay பாஜக கூட்டணியில் சங்கமமாகி அதிமுக கூட்டணியில் வந்து வந்து ஒரு நாற்பது எம்எல்ஏக்களை வைத்திருந்தால் எதிர்காலத்தில் அரசியல் பண்ண முடியும். இல்லை இல்லைன்னா விஜயுடைய வாழ்க்கை நீங்கள் இந்த பக்கம் எஸ்ஐடி நெருக்குவான், அந்த பக்கம் சிபிஐ நெருக்குவான், அதிமுக ஒரு பக்கம் நெருக்குவான், இத்தனை பேரை சமாளிக்க முடியுமானா vijay இந்த கரூர் சம்பவத்திலே நிலைகுலைந்து போயிட்டார். என்ன பேசுறதுன்னு தெரில, யாரை நம்புவதுன்னு தெரில, எல்லாமே சுவிட்ச் ஆப்பு, எல்லாமே தலைதெறிக்க ஓடிட்டாங்க. இவ்வளோ என்னுடைய வாழ்நாள் இப்படி ஒரு வழியை நான் சந்திச்சது இல்லைங்கிறாரு. இப்போ ஐநூறு கோடி ரூபாய் எப்படி படம் எடுத்த, ஜனநாயகன் ஷூட்டிங்கு, ஜெகதீஷ் பழனிசாமி ஒரு பினாமி, இப்படிலாம் செய்தி வருதே. அப்போ இதெல்லாம் தாக்கு பிடிக்கிறதுக்கு என்ன வேணும் அவருக்கு? அதிகாரம் வேணும்.
வேணும்.
அதிகாரம் வேணும்னா பாஜக போய் அதிமுக வந்து ஒரு நாற்பது எம்எல்ஏ நாற்பது எம்எல்ஏ ஓட்டு போட்டால் ஒரு ராஜ்யசபா எம்பி எம்பி கிடப்பான். இந்த கூட்டணி அடுத்த இதே கூட்டணி தொடர்ந்தால் ஒரு அஞ்சு எம்ஏ எம்பி கிடப்பாங்க. இதுதான் அரசியலுக்கான அடுத்தடுத்த வளர்ச்சியை தவிர தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் இந்த என்டிஏ கூட்டணியில் சேராமல் vijay விடுவது.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.